நம்ம சேரனா பொய் சொல்லிட்டு சந்தாவோட செகண்ட் டேட் பண்ணுறதுக்கு போயிட்டாரு. நம்ம சேரன் சந்தாவோட ரொமான்ஸை ஒளிஞ்சு நின்று பார்க்குற சோழன் சீக்கிரமே அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடணும், இல்லாட்டினா நம்மளை சித்தப்பா ஆக்கிட்டு தான் கல்யாணமே நடக்கும் போல அப்படின்னு ஒரு முடிவுக்கே வந்துட்டாரு. நம்ம சேரன் சந்தா கல்யாணத்தை பார்க்க ரெடியாக இருக்கிறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சேரன்னா என்ஜினியரோட பையனுக்கு காது குத்தம் அப்படின்னு ஃபங்க்ஷனுக்கு கிளம்புறதா பொய் சொல்லிட்டு டிப்டாப்பாக ட்ரெஸ் மாற்றிட்டு நம்ம சோழன் கிட்ட நீ புசு புசுன்னு கொசு மருந்து அடிப்பிய, அது எங்க அப்படின்னு கேட்க அங்கே தானே இருக்கா அப்படின்னு பல்லவன் சொல்ல அந்த பர்ஃப்யூம் எடுத்து தனக்கு ஃபுல்லாக பூசிக்கிட்டு நம்ம சேரன் ஃபங்க்ஷனுக்கு கிளம்புறேன் அப்படின்னு போகும்போது ஒரு பொய்யையும் சொல்லிட்டு சூப்பராக கிளம்பி போகிறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சோழன் அண்ணன் ஏதோ தடுமாறுதே, நம்மள்கிட்ட பொய் சொல்லுது, அண்ணன் நம்மள்கிட்ட ஃபங்க்ஷனுக்கு போகிறதா பொய் சொல்லிட்டு சந்தாவோட டேட்டிங்க்கு போதா அப்படின்னு நம்ம சோழன் பல்லவன் கிட்ட சொல்ல, அப்படிலாம் இருக்காதுண்ணே அப்படின்னு நம்ம பல்லவன் சொல்ல, இரநூறுவா பெட்டு நான் உனக்கு காட்டுறேன் வரியா அப்படின்னு சொல்ல, பணம் தரியா நான் வரேன் அப்படின்னு சொல்ல, பணம்னோடனே அண்ணனையே ஃபாலோ பண்ண வந்துட்டியே அப்படின்னு நம்ம சோழன் கிண்டல் பண்ண, இல்லை இல்லை நான் வரல அப்படின்னு பல்லவன் சொல்கிறாரு. வாடா முந்நூறுரூவா தரேன் ஐநூறுரூவா தரேன் அப்படின்னு நம்ம பல்லவனோட கையை பிடிச்சி இழுத்துக்கிட்டு காரில் போகிறாங்க. போகும்போது நீ என்னண்ணே இப்படி போய்கிட்டு இருக்க, அண்ணன் பின்னாடியே போனாதானே அண்ணன் எங்கே போகுதுன்னு தெரியும் அப்படின்னு சொல்ல, நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன், சந்தா வீட்டுக்கு தானே போகுதுன்னு சொன்னேன், நம்ம நேராக சந்தா வீட்டுக்கு தான் போகிறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு பல்லவன் சேரனாக்காக பேச, இப்போ நம்ம சோழன் சந்தாவோட வீட்டு வாசல்ல காரை நிறுத்துறாரு. டேய் இங்கே இருப்பண்டா அண்ணன் வரும் பாரு அப்படின்னு சொல்ல, இன்னும் காணோம் நீ தானே சும்மா சொல்கிற அப்படின்னு பல்லவன் சொல்கிறான். டேய் நம்ம இப்போ காரில் வந்திருக்கோண்டா, அண்ணன் சைக்கிளில் வந்திருக்கு, இனிதான் வரும், பொறுமையை இரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே கிளிக் கிளிக் அப்படின்னு பெல் அடிச்சுக்கிட்டே நம்ம சேரனா சைக்கிளில் வராரு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சந்தாவோட வீட்டுக்குள்ளே சேரன் நுழைஞ்ச உடனே கதவை தாப்பா போட்டுக்கிறாங்க. இப்போ காம நேரம் ஆகுது, இருபது நிமிஷம் ஆகுது, இன்னும் அண்ணவை காணுமே அப்படின்னு பல்லவன் சொல்லிக்கிட்டு இருக்க, அண்ணன் எந்திரினே அப்படின்னு சோழனை எழுப்பிடுறாங்க. பார்த்தீங்கன்னா ஏசி ஃபுல்லாக இருந்துச்சுடா அதான் தூங்கிட்டேன் அப்படின்னு சோழன் டைமை பார்த்தா, டேய் அண்ணன் உள்ளே போய் முப்பது நிமிஷம் ஆச்சுடா அப்படின்னு ரெண்டு பேரும் அண்ணன் இன்னும் வெளியே வரலையா அப்படின்னு புலம்புறாங்க. அண்ணன் முப்பத்தஞ்சு நிமிஷம் ஆச்சுனே அப்படின்னு சொல்ல, என்னையெல்லாம் எந்த பொண்ணுக்கிட்டே பேசாத பழகாத அப்படின்னு சொல்லி சத்தியம் வாங்கிட்டு அண்ணன் பாருடா முப்பத்தஞ்சு நிமிஷமா உள்ள ரூம்ல இருக்கு, உள்ள ரூம்ல ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்குமோ, அன்னைக்கிட்ட தான் நான் கற்றுக்க வேண்டியிருக்கும் போல அப்படின்னு நம்ம சோழன் சொல்ல, அண்ணன் இப்படி இருக்கும்னு நான் யோசிக்கவே இல்லை அப்படின்னு பல்லவன் புலம்ப, போகிற போக்க பார்த்தா நம்மெல்லாம் சித்தப்பா ஆக்கிட்டு தான் அண்ணனுக்கு கல்யாணமே நடக்கும் போல. அண்ணனுக்கு இன்னும் நிச்சயம் கூட பண்ணல, அதுக்குள்ள அண்ணன் நாற்பத்தஞ்சு நிமிஷமா ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கு, நான் கதவை போய் தட்டதான் போறேன் அப்படின்னு சொல்ல, அண்ணே இதெல்லாம் ரொம்ப ஓவரா இருக்குன்னு, அண்ணே ரொம்ப பண்ணிக்கிட்டு இருக்குன்னு அப்படின்னு பல்லவன் புலம்ப, நான் போய் கதவை தட்டி திறக்க சொல்ல போறேன், நீ இதெல்லாம் பண்ண ரொம்ப தப்பாயிருண்ணே அப்படின்னு பல்லவன் சொல்ல, அதுக்கு நம்ம என்ன பண்றது, இதெல்லாம் பார்த்துக்கிட்டு பொறுமையாவா இருக்கணும் அப்படின்னு சோழன் போய் கதவை தட்டுறதுக்காக போக அங்கே ஒரு மணி நேரம் ஆயிடுது. இன்னமும் நம்ம சேரன் அண்ணா வரல. பார்த்தீங்கன்னா உள்ள நம்ம சேரன் அண்ணாக்கு சந்தா டீ போட்டுக்கிட்டு இருக்காங்க. பட்டை ஏலக்காய் எல்லாம் இடிச்சு போட, என்னப்பா நீ பிரியாணிக்கு போடுறதெல்லாம் டீயில் போட்டுட்டு இருக்க, இது மசாலா சாய் இப்படி தான் போடணும் அப்படின்னு சந்தா நம்ம சேரன் அண்ணாக்கு மசாலா டீ ஊற்றி கொடுக்க, ரொம்ப நல்லா இருக்குப்பா, இதையெல்லாம் நான் வெளியே கேள்வி தான் பட்டிருக்கேன், இப்போ தான் முதல் டைம் குடிக்கிறேன் அப்படின்னு சேரன் அண்ணா சந்தாவை புகழ்ந்துக்கிட்டே டீ குடிச்சதுக்கப்புறம் கிளம்பு போகலாம் அப்படின்னு சொல்ல, நம்ம சந்தாவும் டீயை குடிச்சிட்டு பொட்டெல்லாம் சரி பண்ணிக்கிட்டு நான் எப்படி இருக்கேன் அப்படின்னு நம்ம சேரன் அண்ணா முன்னாடி வந்து நிற்க, நம்ம சேரன் அண்ணா நெட்டி முறிச்சு பாரு எவ்வளோ திருஷ்டியா வா கிளம்புவோம் அப்படின்னு ரெண்டு பேரும் ஒன்றா வெளியே வர, வேகமாக வெளியே இருக்கிற நம்ம சோழன் ஓடி வந்துடுறாரு. என்னண்ணா நீ பாட்டு உள்ளே போய் கதவை தட்ட போறேன்னு சொல்லிட்டு இப்போ வெளியே நிற்கிற, சொல்லிட்டு வந்துட்டேன்டா, ஆனால் கதவை தான் தட்ட முடியல அப்படின்னு நம்ம சோழன் சொன்னதை கேட்டு இப்போ ரெண்டு பேரும் காருக்குள்ளேயே குனிஞ்சுக்க ரெண்டு பேரும் சைக்கிளில் ஏறுறாங்க. பார்த்தீங்கன்னா நம்ம சந்தாவா முன்னாடி உட்கார சொல்லி சைக்கிளில் டபுள்ஸ் போகிறாங்க. பாருடா முன்னாடி தான் உட்காரணுமா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் இப்போ கார்லேயே ஃபாலோ பண்ணுறாங்க. அண்ணா என்னடா இவ்வளோ தூரம் போகுது, சைக்கிளில் போகும்போதே கிஸ் அடிக்குதோ அப்படின்னு சொல்ல, அண்ணன் ரொம்ப ஓவராக போகுது, வாணே நம்ம கிளம்பிடலாம் அப்படின்னு பல்லவன் சொல்ல, பாருடா அண்ணனுக்கு அவங்க அண்ணனே பொண்ணை பார்த்து கொடுக்குது, உள்ள ஒரு மணி நேரமாக அண்ணன் ரொமான்ஸ் பண்ணுது, இப்போ செகண்ட் டேட்டிங்க்கு வெளியே எங்கேயோ போகுது, போகிற போக்க பார்த்தா சந்தாவை பப்புக்கு கூட்டிகிட்டு போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படின்னு முழுசாக பண்ணிடுவான் அப்படின்னு ரெண்டு பேரும் சேரன் சந்தாவை ஃபாலோ பண்ணுறாங்க. இப்போ நம்ம சேரன் சந்தாவும் கோயிலுக்கு வந்திருக்காங்க. பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சோழனும் பல்லவனும், டேய் ஒருவேளை அண்ணன் கோயிலில் வச்சு சந்தாவை கல்யாணம் பண்ணுறதுக்கு வந்திருக்குமோ அப்படின்னு கேட்க, இல்லை இல்லை அண்ணன் நம்மளுக்கெல்லாம் சொல்லாமல் கல்யாணம்லாம் பண்ணாதுன்னு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே அங்கே சந்தா தடுமாற போக நம்ம சேரன் அண்ணா சந்தாவை பிடிச்சிட்டு போக, டேய் அண்ணா ரொம்ப ரொமான்ஸ் பண்ணுதுரா அப்படின்னு சொல்லி நம்ம சோழனும் பல்லவனும் சரி நம்ம கிளம்புவோம், சீக்கிரமே அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடணும் அப்படின்னு சொல்லி கிளம்புறாங்க. இப்போ இன்னொரு பக்கம் நம்ம நிலா வீட்டுக்கு வராங்க. என்ன நீங்கள் வீட்டில் இருக்கீங்க இந்த நேரத்தில் அப்படின்னு நம்ம நடேசன் அப்பாவை பார்த்து கேட்க, ஏன் இருக்கக்கூடாதோ அப்படின்னு நம்ம நடேசம்மா எகத்தாளமாக சொல்ல, இப்போ நம்ம நிலா சொல்கிறாங்க, இந்நேரம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு இருப்பீங்களே, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஹாஃப் இயர்லி லீவுக்கு ஊருக்கு போயிட்டாங்களோ அப்படின்னு கேட்க, என் ஃப்ரெண்ட்ஸ் என்ன படிக்கிற பசங்களா ஹாஃப் இயர்லி லீவுக்கு ஊருக்கு போக அவங்க பேர பசங்களை பார்க்கறதுக்காக ஊருக்கு போயிருக்காங்க அப்படின்னு சொல்ல, நானும் அதை தானே சொன்னேன் அப்படின்னு சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. சாப்பிட்டாச்சு அப்படின்னு நடேசனப்பா சொல்லிட்டு நீ சாப்பிட்டியா அப்படின்னு கேட்குறாங்க. நான் உங்கள் முன்னாடி தானே லஞ்சு சாப்பிட்டுட்டு போனேன் வீட்டில் இருந்தா அப்படின்னு நம்ம நிலா சொல்ல, இதை இப்படியே விடக்கூடாது அப்படின்னு நம்ம சோழனை பற்றி நம்ம நிலா கிட்ட பேசுறதுக்காக நடேசனப்பா முடிவு பண்ணுறாரு. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சேரன் ப சந்தாவோட கோயிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வராரு. நம்ம சோழனும் பல்லவனும் எங்கே போயிருந்த, ஃபங்க்ஷன் நல்லா முடிஞ்சிச்சா அப்படின்னு சொல்ல, ஃபங்க்ஷன் நல்லபடியாக இருந்துச்சா அப்படின்னு பொய் சொல்ல, அண்ணன் பொய் சொல்லுதா நீ, அண்ணன் சந்தா கூட டேட்டிங் போயிட்டு வருது அப்படின்னு பல்லவன் உண்மையை சொல்ல நம்ம நிலா சந்தோஷமாகறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா சோழன் சீக்கிரமே அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு நிலா கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது கையில் வலியோட நம்ம நிலா அலற, என்னாச்சுப்பா அப்படின்னு நம்ம சேரனா கேட்க, கையில் இழைச்சி ரத்தம் வரதை பார்த்த உடனே ஐயோ இவ்வளோ பெரிய புண்ணாக இருக்கே, கிளம்புங்க ஹாஸ்பிட்டல் போகலாம் அப்படின்னு ரொம்ப அக்கறையாக நம்ம நிலாவோட கஷ்டத்தை பார்த்து பதறி போகிற சோழன் மேலே நம்ம நிலாவுக்கு சோழனோட காதல் புரியுது. ஏற்கனவே நடேசன் அப்பாவும் சோழன் உன்னை ரொம்ப விரும்புகிறான், நீ கவனிச்சு பாரு அப்படின்னு அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம சோழன் நம்ம நிலா கிட்ட நடந்துக்கிறத பார்த்த உடனே நிலாக்கு சோழன் மேலே கொஞ்சம் காதல் எட்டி பார்க்குது. இந்த நேரத்தில் சேரன், டேய் இனிமே நிலாவை தனியாக விடாத, நீயே ஆஃபீஸ்க்கு கூட்டிகிட்டு போயிட்டு நீயே கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொல்ல, இல்லை இல்லை அவங்க எப்போவுமே தன்னம்பிக்கையோட தனியாக சந்தோஷமான வாழ்க்கையை வாழணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க, நான் அதிலலாம் குறுக்கிட மாட்டேன், நீங்கள் எப்பவும் போல் தனியாக ஆஃபீஸ்க்கு போயிட்டு சந்தோஷமாக வாங்க, நீங்களாக போயிட்டு வரலாம், ஆனால் இப்போ ஆஸ்பத்திரிக்கு வாங்க அப்படின்னு தன்னை புரிஞ்சுக்கிட்டு பேசுகிற நம்ம சோழனை பார்த்து நிலாவுக்கு சோழன் மேலே மரியாதையும் கூடுது. தனக்காக யோசிக்கிற தன்னை புரிஞ்சு வச்சிருக்கிற சோழனை பற்றி நம்ம நிலா எப்போ காதலோட ப்ரப்போஸ் பண்ண போகிறாங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து பாருங்கள்.